இன்னொன்று, யாரை தேர்ந்தெடுக்கிறாங்க? கச்சா புச்சா கச்சா புச்சான்னு கத்தணும். எதிராளி என்ன பண்ணுவான்? பேசு பேச தொலை, நான் அப்புறம் பேசுகிறேன்னுவான். இல்லையா அவனும் சேர்ந்து கத்துவான். கொஞ்ச நேரத்தில் அது கருவாட்டு கடையாக மாறிடும். மாறிடுச்சுன்னா பார்க்குறவன் இது வேறு சேனலுக்கு மாற்றிடுவான். இதுதான் இன்றைக்கி போகுது. அப்போ நீங்கள் இந்த இடத்துல இந்த ட்ராலு, இந்த குடிகாரன்னு சொல்கிறது, பெண் பித்தர்னு சொல்கிறது, சொல்கிறவங்களும் குடிகாரர்கள் பெண் பித்தர்கள் தான். அது தனிப்பட்ட விவகாரம் அப்படின்னு தான் எல்லோரும் கடந்து போகிறாங்க. அப்போ அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஏறி அடிக்கணும். அது அவங்களோட சொந்த விஷயம்யா. நான் என்ன அரசியல் பேசுகிறேன் அதுக்கு பதில் சொல்லு. கே சொன்னார்ல, சும்மா தவழ்ந்தேன் ஊர்ந்தேன்னு சொல்லின்னு இருக்க, எத்தனை வருஷத்துக்கா சொல்லுவேன்? நான் தான் வந்துட்டு நின்ட்டேன்ல, என் கேள்வி பதில் சொல்லியா? அதை விட்டுட்டு ஊர்ந்து வந்தார் தவழ்ந்து வந்தார் சுந்தரா ட்ராவல்ஸ்ன்னு சொல்கிறீங்க அப்படின்னு அடிக்கிறார்ல, அந்த அடி அடிக்கணும்.
கேட்குறேன்.
இதை தான் என்னுடைய விமர்சனம். இதை வந்து இன்னும் அதுலேயும் சிம்பிளிஃபை பண்ணிக்கிட்டு என்ன பேசினாலும் ஒரு திருப்தி அடைய மாட்டேங்கிறாருன்னா, நான் தான் சொல்கிறேன், நான் மாற்று சொல்கிறேன்ல, மாற்று சொல்லாமல் அதை விமர்சனம் பண்ணுறவன் தான் அயோக்கியன்.
அப்ப நீங்க திருப்தி அடையக்கூடிய லெவலுக்கு இன்னும் விஜய் வரலன்றீங்க.
நான் திருப்தி அடையக்கூடிய அளவு இல்லைங்க, மக்களை ரீச் அவுட் பண்ணுற அளவுக்கு அவர் பேசணுன்றேன்.
ஓகே.
எனக்கு என்ன திருப்தி இருக்குது? நான் வந்து என்ன பெரிய ஒரு அரசியல் விமர்சகர் இவர்.
இல்ல, தொடர்ச்சியா நீங்க ச- களங்கள்ல அரசியல் தலைவர்களை பாக்குறீங்க. அதுல இவர் இதெல்லாம் பேசினா வேறுபட்டு தனித்துவமா தெரிவாருன்னு நம்புறீங்க. இதெல்லாம் பேசினா
ஆமாம், ஏங்க உங்களை நம்புகிறாங்க. நீங்கள் இளைஞர், புதுசாக வந்திருக்கீங்க, அப்போல் கற்றவர், ஏன்னா நீங்கள் எதிர்பார்ப்பு இருக்குது, மாற்றத்தை கொண்டு வருவான்னு எதிர்பார்க்குறாங்க.
ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
அப்போ நீங்கள் வந்து இன்னும் இறங்கி அடிச்சிங்கன்னா சும்மா ஓரம் போகிறவங்க கூட வந்துடுவான்றேன். நீங்கள் எப்போ நீங்கள் ரீச் ஆவீங்கன்னா, அவன் பிரச்சனை நீங்கள் எப்போ தொடுறீங்களோ அப்போ தான் ரீச் ஆகும். அவன் உங்களை எப்போ திரும்பி பார்ப்பானா, அவன் பிரச்சனையை தொட்டு பேசினே திரும்பி பார்ப்பான். பெண்கள் தான் குறிப்பாக நமக்கு வாக்களிப்பவர்கள். அவர்களுக்கு பெரிய பிரச்சனை மது, டாஸ்மார்க், போதை பழக்கம். அவங்க வீட்டில் அவங்க வீட்டுக்காரன் குடிச்சிட்டு முடங்கி கிடக்கிறான், வருமானம் அங்கே போகுது. அதனால் இவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. ஆனாலும் வறுமை. சரி, அதெல்லாம் உழைச்சி நம்ம பிள்ளைய எங்கேயா படிக்க வச்சு நாளைக்கு ஆளாக்குவோம் அப்படின்னு பார்த்தா அவன் கஞ்சா அடிச்சிக்கிட்டு இருக்கிறான். அது எல்லாத்துக்கும் காரணம் இந்த கவர்மெண்ட்டுன்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்க அவங்களோடய தான் பார்ப்பாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த கவர்மெண்ட்டு தான். நான் வந்து அதெல்லாம் மாற்றுவேன்னா அப்போ பாடுறா, இவ்வளோ நாளாக நான் அப்படி நினச்சிருந்தேன், இவனு தானா, அப்போ இவனு தாண்டா ஓட்டு போடணும்னு மாறுவாங்க.